வரைக்கும் வரமுத்துல பிரகாது வணக்கம் இப்ப இந்த டெங்கு காய்ச்சல் மழை வந்துட்டு நேற்று இருபது வயசு எக்ஸாமுக்கு வந்த அது மலர் சம் ஸ்கூலுக்கு வந்து எக்ஸாமுக்கு வந்து எக்ஸாம் எழுதி ஒரு மாணவன் வந்து அப்படியே மேசையில் அப்படியே மயங்கி விழுந்து மூக்கால ரத்தம் கசிஞ்ச மாதிரி ஹாஸ்பிடலுக்கு எங்கட ஈட்டி கொண்டு வந்தாங்க சரி கொண்டு வந்து பாக்குற டைம்ல ப்ரெஷர் எல்லாம் வந்து குறைஞ்சிச்சு தொண்ணூறும் அறுபதும் ப்ரெஷர் குறைஞ்சிட்டு அதுக்கு தலை சுத்தும் மயக்கம் சத்திவாரம் மாதிரி வகுத்துக்கு வழி மாதிரி தான் வந்து கதை வந்து காய்ச்சல் வந்து ரெண்டு நாளைக்கு முதல்ல வந்த காய்ச்சல் வெள்ளிக்கிழமை இரவு காய்ச்சல் வந்திருக்கி சனி ஃபுல்லா ஞாயிறு ரெண்டு நாள் நேற்று திங்கக்கிழமை வந்து இதுதான் கதை சரியானே அப்ப கொஞ்ச நேரத்தையால நாங்க பிளட் எல்லாம் எடுத்து பிளட் கவுண்ட் பாக்கணும் மாதிரி டெங்கு காய்ச்சல் பிளட் அடுத்து அனுப்பி போட்டு ஒரு திருப்பி அரமான போட்டுல இருந்து கோல் வருது ஆள் வந்து நீளமாகுது கையெல்லாம் ஆள் வந்து பிரஷர் குறைஞ்ச மாதிரி உடனே அசர் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க டிரான்ஸ்பர் பண்ணிட்டோம் நம்ம பக்கம் வளமையா நடக்கிறேன்னா டெங்கு டெங்கால ஒரு மரணம் ஏற்பட்டதுக்கு குறவுலானு எல்லாருமே என்ன செய்யற ஆ அலர்ட் ஆகுது என்ன சுத்தப்படுறத தொடங்குறதும் எல்லாம் கிளீன் பண்ற தொடங்குறது ஆவே இப்ப இந்த பீரியட் வந்து கூடுதலா தடுமல் காய்ச்சல் தான் போகுது என்ன மழை கூடுதல் காய்த்து எல்லாருக்கும் தொண்டை நோவு தடுமல் காய்ச்சல் வைரஸ் காய்ச்சல் போகுது இதே டைம்ல மழையும் பேஞ்சி விட்டு விட்டு பெய்குது அப்ப அதனால டெங்கு நுழம்பு பெறுகிறதுக்கும் இந்த டைம்ல சான்ஸ் கூட சில ஆகளுக்கு தடுமல் காய்ச்சலோடைய டெங்கு காய்ச்சலும் பெறும் சரியானே அவை நாங்க கட்டாயம் இந்த டெங்கு காய்ச்சலை பத்தி நம்ம எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு அறிவு இருக்கணும் சரியானே இதுல அரசாங்கத்தால அந்த விஷயம் தானே இது நீங்க வீட்டை கொண்டு வாயிச்சு பார்த்துட்டு மட்டாக்களுக்கும் இந்த விஷயங்களை கொடுங்க சரியான விஷயம் கொடுங்க காய்ச்சல் ரெண்டு நாள் தாண்டிட்டு கட்டாயம் நாங்க ரெட்ட பரிசோதனை செய்யணும் செய்யணும் பொறுப்பு அல்லது காய்ச்சலோட சோர்வாரிக்கு அல்லது விடுவது இல்லை தொடர்ச்சியா ஒரே மாதிரி காயுது இப்ப முதலாவது அந்த விட இரண்டாவது ஆண்டு குறைஞ்சிட்டு போகுதுன்னா பரவாயில்லை சரி அப்ப காய்ச்சல் வந்து ரெண்டு நாளாயும் ஆயும் தொடர்ச்சியா காய்ச்சல் காயுது தொடர்ச்சியான பாந்தி தொடர்ச்சியான வயிற்று வலி இதுவும் வரும் வயிற்று வலி வரும் சரியான அடுத்தது வந்து மூக்கால ரத்த கசிவு அல்ல பல்லு கடவுள்கள் ரத்தம் கசிகிறது அதுல டாய்லெட் போக்குள்ள வந்து டாய்லெட் கருப்பா போறது சரியான இப்படியான இது டேஞ்சர் ரத்த கசிவு நிலைக்கு வந்துட்டு ஏன்னா டெங்கு காய்ச்சல் சும்மா நோம்பலான டெங்கு காய்ச்சல் இருக்கு அது டெங்குன்னு தெரியாமட்டே நம்மள குணமாயிட்டும் போயிடும் சரியான டெங்கு ஃபீவர்னு சொல்றேன் தான் சிக்கனானது டெங்கு குருதி போக்கு டெங்கு ரத்தப்போக்கு காய்ச்சல் அதுல என்ன செய்யணும் ரத்தம் லீக் ஆகுறது ரத்த குழாய் வந்து மெலிசாகி ரத்தங்கள் கசிய தொடங்கும் அதுல குருதி சிறுதாட்டுகள் குறைகிறேன் நம்ம ரத்தத்தில் இருக்கிற குருதியை உரையை வைக்கிற அந்த சிறுதாட்டுகள்ல நீங்க குறைஞ்சிட்டு போகும் குறையக்குள்ள ரத்தம் லீக் ஆக தொடங்கும் அப்ப என்ன செய்யும் தோல் கீழே வந்து சுவப்பு நிற பேச்சு மாதிரி தொடங்கும் சரியானே அதே மாதிரி ரத்தம்மா சீரியமா கொஞ்சம் தருமலுக்கு சீரினாலும் ரத்தம் போட்டு தொடங்க கொஞ்சம் இதுமினம் இதுமணி ரத்தம் வருது சில டைம் ரத்தம் வந்து பிரவுன் கலர்லயும் வரும் கோபி கோபி கலருக்கும் வரலாம் அப்ப கவனம் சத்தியை எடுக்க கூட அந்த கலர் எல்லாம் பார்த்துக்கொடணும் இப்படியான மாற்றம் நடந்தால் வெயிட் பண்ண கூட உடனே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு பின்னர் நாலு மணிக்கு போகணும் வச்சிருக்க கூடாது பிரைவேட்டுக்கு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் போனா பிளட் கவுண்ட் சேர்த்து பார்ப்பாங்க சரியானே அதே மாதிரி டொய்லெட் போக கூட ரெத்தம் அல்லது கருப்பா போகுது இப்படியான தன்மை இருந்தா கட்டாயம் அவசரமா பார்க்கணும் சரியான அடுத்து சோர்வு அறிக்கின்றா பிரஷர் குறையுது இப்படியான தன்மை இருந்தாலும் உடனடியாக நாங்க அதே சில டைம்ல காய்ச்சல் கண்ணுக்கு பின்னால கண் போல் போலுக்கு பின்னால வலியா இருக்கும் கண் சரியான அப்படியான அறிகுறிகளும் அந்த டெங்கு காய்ச்சலுக்கு இருக்கும் ஆகவே நாங்க டெங்கு காய்ச்சலுங்கிறது நோமலா மூணு நாள் காஞ்சிட்டு குணமாகிறது நான் சொன்ன மாதிரி டெங்கு போக்கு காய்ச்சல் தான் டேஞ்சர் அடுத்த மூணாவது கட்டம் அதிர்ச்சி நிலை அதாவது சொக்கா ஆகிடுவாங்க கலர்ஸ் விழுந்துவாங்க நல்லா குறைஞ்சி ரத்தம் எல்லாம் குழிக்குள்ள உடல்ல உறுப்புகள் கீழே ரத்தம் லீக் ஆகி அவங்க வந்து கலப்ஸ் ஆயிடுவாங்க அது டேஞ்சரான போறதுக்கு முதல்ல நாங்க எங்களை பாதுகாக்கணும் அறிகுறி அறகுறி போகணும் சாதாரணமாக வந்து காய்ச்சல் டெங்கு காய்ச்சல் சந்தேகப்பட்ட காய்ச்சலா இருந்தாலும் சரி இந்த பீரியட்ல வந்து மழை பெய்யுற வழியால காய்ச்சலுக்கு மருந்து குடிக்கிற டைம்ல கடுப்பு குளிசையில போறாங்க அது போக்க கூட்டும் சரியானு கடுப்பு குளிசை குளிசையா டைக்ளோஃபனை குழுசுங்கிறது அடுத்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் காய்ச்சல் குறைமிக் ஆசிட் புரூஃபன் சிரப் எல்லாம் கொடுப்பாங்க கடுப்பு அதெல்லாம் இந்த காய்ச்சல் உங்களை டெங்கு காய்ச்சல் மதிக்க இல்லாமல் போயிடும் குருதி போக்கையும் கூட்டக்கூடியது ஆகவே நீங்க காய்ச்சல் வந்தா பாரசிட்டமால் மட்டும் தான் நீங்க எடுக்கணும் அதுவும் கூட எடுக்கக்கூடாது டாக்டர் டோஸ் எடுக்கணும் அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு கடுங்கவனம் அவங்களுக்கும் அதே டோஸ் ஏன்னா டெங்கு வைரஸ் வந்து ஈரலை பாதிக்குது அதாவது குணமாகாமல் காய்ச்சல் மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் ஆக ஈரல்ல வலகு பக்கம் இந்த ஏரியாவில் மேல் வகுத்துல வந்து நோண்டு வரும் சரியானே அப்ப அந்த மூச்சடு காசு மாதிரியெல்லாம் வரும் அப்ப அது வந்து ஈரலை வந்து டேமேஜ் அந்த மூலையும் ஓவரா போட்டா ஈரலை பாதிக்கும் அதனால நாங்க பெரசிட்டமோல் மாத்திரை மாத்திரம் பாவிக்கணும் வைத்திய ஆலோசனை படி பாதிக்கணும் சரியானே அடுத்தது இந்த காய்ச்சல்கள் போற டைம்ல நீர் ஆகாரங்களை நல்லா எடுக்கணும் தண்ணி சாப்பாடுகள் தெம்பிலி தண்ணி தோடம்பலம் சரியானே ஒரேஞ்ச் ஜீவனி நீர் ஆகாரங்கள் கிளியரான தண்ணி கலர் தண்ணி தான் குடிச்சிடப்படா சரியான சோப்பு கலர் பீட்ரூட் சாப்பிட்டீங்க கொஞ்சம் சத்தி வந்து சத்தி வந்தா சோப்பு கலர்ல வந்தா டெங்கு காய்ச்சல் சத்தியா அல்லது பீட்ரூட் சத்தியா நம்மளுக்கு குழப்பமாகும் ஆகவே ரெட் கலர் பிரவுன் கலரான பிஸ்கெட்டுகள் சாக்லேட் பிஸ்கெட்டுகள் சாக்லேட் ஐட்டம் கோபி கோபி சரியானே அதே மாதிரி பிரவுன் கலர்ல வர குளிர்பானங்கள் எதுவும் நீங்க பாவிச்சிடப்படாது சோப்பு கலர்ல இருக்கிற குளிர்பானங்கள் சோப்பு கலர் உணவுகளையும் பார்க்கக்கூடாது சரியான இந்த காய்ச்சல் இருக்கிற டைம்ல சும்மா கிளியர் என்ன தம்பி தண்ணி தோட்டம் பண்ண அது வேலை கொடுங்க அதை புடிஞ்சு சாறுகளை கொடுங்க நீராக முக்கியம் எண்ணெய் கொழுப்பு உள்ள உணவுகளை வந்து கொடுக்கப்படாது ஏன்னா எண்ணெய் கொழுப்பு உணவுகளுக்கு சமீபத்துக்கு ஈரல் தான் தேவை ஈரல் இருக்கிற பித்தம் தான் எண்ணெய் கொழுப்பு சாப்பாடு சமீபத்தை செய்ய வைக்கிற தேவை அப்ப டெங்கு காய்ச்சல் வர டைம்ல அந்த வைரஸ் வந்து ஈரல்லையும் அந்த காக்கங்கள் ஏற்படுது அதனால நாங்க ஈரலை ஃபஸ்ட்டு வைக்கணும் அது கடுமையான வெண்ணெய் நம்ம காயக்காய் வாய் கொத்தரோட்டி கேக்குது புள்ள காய்ச்சக்காய் வாங்கி என்ன இருக்குது பிரியாணி இருக்குது சரி அதுகளை வாங்கி கொடுக்கும் அப்படியெல்லாம் கொடுக்காம இருக்கு சோட்டிக்ஸ் கேட்குது ரோல்ஸ் கேட்குது உரப்பு கேட்குதுன்னு சரி எல்லாம் குடுக்குறேன் அதெல்லாம் கொடுக்குற அமைக்கு இந்த நீராகாரங்களை கொடுங்க சரியா இதுகளை வச்சோம்னா தானாக நாங்க கட்டுப்படுத்திக் கொள்ள இயலும் அது ஒரு வைரஸ் அதை வாரது அதுக்கு பெருசா வைத்தியங்கள் ஒண்ணும் இல்ல அதால வார அந்த நீரிழப்பு அதுகளை பேலன்ஸ் பண்ணி அவரை யூரின் போறது அதையும் பாக்கணும் யூரின் போற ஒரு ஆறு மணி தேலமா யூரின் போகல காய்ச்சல் கால ஆளுக்குன்னா கவனம் மறிக்கணும் தண்ணி வேறங்கோ லீக் ஆகுது யூரின் வருது இல்லண்டா உள்ளுக்கு தண்ணி லீக் ஆக தொடங்குது அப்ப அதுவும் கருங்காவணும் அதையும் பாக்கணும் யூரின் போகலண்டா உடனே அவசரமா நீங்க வைத்தியசாலையை கொண்டு வரணும் இப்படியான உயிர் ஆபத்து நிலைக்கு போகாம பாதுகாக்கலாம் மற்றது இந்த நுழம்பு இவர் தான் இந்த வேலையை ஆறு பகல் நேரத்துல கடிக்கிற அந்த நுழம்பு ஆரை கடிக்கணும் கடிக்கிறார் நுழம்பு கடிக்கிறா காலை நேரம் விடுஞ்சு அதிகாலை நேரம் படுக்கிறார்கள் அந்த டைம்ல இவர் கடிப்பார் மாலை நேரம் அடுத்தது பொழுது சாய போகுது இந்த ரெண்டு நேரம் தானா பொதுவாக கடிக்கிற நேரம் இயங்கி கொண்டிருக்கிறார்கள் வந்து ஆஹ் சைக்கிள் ஓடின வேலைக்கு போகணும் மாக்கட்டு போன சாமான் அங்கே போனாலும் கிடைக்க மாட்டாங்க இவர்களுக்கு ஒரு தூங்குகல் அவங்களுக்கு கிடைக்கும் பின்னரங்களையும் சும்மா இருந்துட்டு போன கூட்டிருக்கிறார்களும் கிடைக்கும் டிவிய பாத்து இருக்கிறார்கள் அப்ப இந்த ரெண்டு நேரமும் தயவு செய்து வீட்டு வேலை ஆகல் ரெஸ்ட் என்னது நான் இயங்கிட்டு வேலையை செஞ்சிட்டீங்க அப்ப கை கால் இயங்கினா நுடம்பு வந்து கடிக்க சான்ஸ் குறைய அப்ப இந்த நேரங்கள் எல்லாம் நுடம்பு கடிக்கிறது சரியான அப்ப வீட்டு வேலைக்குள்ள இருட்டு அரிக்க அப்படி வெளிச்சம் அடிக்கணும் அதை இருட்டு வழக்குள்ள தங்கிட்டு இருப்பேன் உடுப்பு ட்ரக்குகள் எல்லாம் வந்து நீங்க மூடின ஒரு கூடையில பழைய உடுப்புலாம் போட்டு மூடிவீங்க கொலி வைக்க நுழம்பு இருக்கும் இந்த கொஞ்சம் நாளைக்கு மழை காலத்துக்கு கலச்சி ஜான்ல கேட்டு எல்லாம் அந்த நுளம்பு தங்குற இடம் என்ன பெரிய நுழம்பு எல்லாம் ஒளிச்சிட்டு இருக்கு அப்ப வெளிச்சமா வீங்க சரியான ஜன்னல்களை விட்டு பகல் நேரங்கள்ல நீங்க அப்புறம் அந்த நுளம்பு அந்த மகதி டைம்ல சரியா ஜன்னல் எல்லாம் நீங்க முடிடும் சரியான இப்படி சில காட்டுப்பாடுகள் நுளம்பு வலைய பாருங்க இந்த துண்டுகளுக்குள்ள நீளமான உடுப்புல போடுங்க சொக்ஸ் எல்லாம் போட்டுங்க நீளமான சௌசர் சொக்ஸ்

சரியான சரி இது மரம் அண்ணாசி அதுல எல்லாம் இப்படி இப்படி அதுக்குள்ள தண்ணி நிற்கும் இந்த நுழம்பு வந்து நல்ல கிளியரான கொஞ்சம் கிளியரான தண்ணி எல்லாம் வரும் ஊட்ட தண்ணியில வளருது இல்ல இவர் இவர் ஆள் வந்து கடும் கிளீனான ஆள் சரியானே அப்ப அவர் வந்து கிளீன் தண்ணி தான் வளரும் அப்ப அந்த பூச்சாரிகள்ல இருக்கிற தண்ணிகள் சேர அந்த வீட்டு வேலைக்குள்ள பூச்சாட்டி வைக்கிறது கீழே நீங்க ஒரு ட்ரே வந்து வச்சிருப்பீங்க அந்த ட்ரேக்குள்ள தண்ணி இருக்கும் அது ஃபிரிட்ஜ்ல பின்பக்கம் என்ன பின்னுக்கு ஒரு கண்ணை நோண்டிக்கிற தண்ணி நிற்கும் அது வேலை கலட்டி அது வேலைக்குள்ள பாருங்க குழம்பிகள் இருக்கும் அடுத்தது வீட்டுகள்ல பாவிக்காத மாடிகள்ல பொமாட்டதுகள தண்ணியை பிளஷ் பண்ணி பொமாட்டை மூடி வைங்க சரியான திறந்து வச்சா அதுக்குள்ள நுழம்பு வந்து முட்டையை விடும் அதுல இருந்து பெருகும் அடைஞ்ச வீடுகள் வீட்டுகள் ஆக்கள் இல்லைன்னு சொன்னா பக்கத்து வீடுகள் எம்ஓ வச்சுக்க சொல்லி அந்த வீடுகள்ல வந்து இதெல்லாம் மூடிடுக்கான செக் பண்ணி சொல்லணும் ஏன்னா நம்ம மட்டும் மட்டுமே கிளீனா பக்கத்து வீட்டுல இருந்தாங்க நுழம்புகள் ஆகவே இப்படி நுழம்புகள் தங்கக்கூடிய இடங்களை எல்லாம் கண்டு கொடுக்கணும் டேங்க்குள்ள பாருங்க வீட்டுகள்ல டேங்குகள் பாவிக்காம கொடுத்துருப்பீங்க டேங்குல கொஞ்சம் தண்ணி நீக்கி மழை பெஞ்சதுக்கு பிறகு வெளியே சும்மா இருந்திருக்கும் சில ஆக்கள வீட்டுகள்ல மேலுக்கு பழைய அந்த கல்லல் எல்லாம் இருக்கிறேன் அப்படியே அதுக்குள்ள பூலியை வச்சிருப்போம் அதுக்குள்ள தண்ணி நிற்கும் இதுகளை நான் பாருங்க எல்லாம் செக் பண்ணுங்க அதனால ஒரு ஆளை பிடிச்சீங்கன்னா நாம பெரிய செலவுக்கு கொண்டு போய் முடியும் பிள்ளைகளுக்கு இந்த டெங்கு காய்ச்சல் வந்துச்சு அது நான் நீங்க நினைக்கப்படா பக்கத்து வீட்டுல டெங்கு காய்ச்சல் வந்தா அந்த அந்த பிள்ளைக்கு மட்டும்தானே அந்த நுழம்பு ஊத்தினேன் எல்லாருக்கும் கூட்டும் சரியானு ஒரு பிள்ளையை செலக்ட் பண்ணி குடுத்துடல ஒரு தான் நாம இடங்கு காய்ச்சல் கண்டுபிடிப்போம் சரியானே மதாக்களுக்கும் அதே டெங்கு காய்ச்சல் வந்து நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியால புறமா சரியானே அடுத்த டெங்கு காய்ச்சல் நோயாளி இருந்தா அவரை தோல்ல அந்த டெங்கு வைரஸ் அவரை தக்கத்துல ஓடுந்தானே அப்ப அவருக்கு ஒரு நுழம்பு குத்தி போட்டு ஏன்னா அந்த நுழம்பு டெங்கு வைரஸ தாவி கொண்டிருக்கும் அப்ப இன்னொரு ஆளுக்கு போய் அதை திருப்பி ஏத்தலாம் அந்த நுழம்பு அதனால நீங்க பக்கத்து இதெல்லாம் நீங்க அவரா நீங்க பக்கத்துல பால் அடைஞ்ச வளவு இருந்தா நாம அந்த அக்கள் செய்யாடியும் பரவாயில்ல நாம கொஞ்சம் பேர் சேர்ந்து சரி அந்த நாங்க இந்த ரோட் சைடு தான் செய்யறேன் முனிசிபல் வரும் பாத்து பாத்து இருந்தா நடக்குது இல்ல அப்ப நாங்க என்ன செய்யறோம் நாங்க எல்லாம் பிளவுஸ போட்டு அது கடை கிடைக்கிற கண்டெய்னர்கள் பிளாஸ்டிக் இதுகள் பொட்டில் நான் குடிச்சு போட்டு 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 அதெல்லாம் நாங்க கிளீன் பண்றோம் இப்படி நீங்க மற்றாக்களை பார்க்க வேண்டாம் நம்ம வந்து நம்மளுக்கு நோய் வந்தா பரவும் நாம அவர் கேசி வேலை இடங்காட்சி வந்து விசேடமா சின்ன பிள்ளைகளும் ஒரு வயசு குறைஞ்ச பிள்ளைகள் அதே மாதிரி ஸ்கூல் போற சின்ன பிள்ளைகள் வயது முதிர்ந்தாக்கள் கர்ப்பிணி தாய்மார் இவங்க எல்லாம் கடும் கவனம் சரியானே அப்ப இவங்களுக்கு அந்த தொட்டுகள் அவங்க பொடி வந்து நோய் சக்தி குறைய இருக்கும் பெரியா பாதிக்கக்கூடியது அப்ப இப்படியா நாக்கள் எல்லாம் நாங்க பாதுகாக்க வேண்டியது அதனால ரெண்டு வேலை அதாவது பெரிய நுழம்ப பெருசுறது நுழம்பு பெருகிற இடங்களை அழிக்கிறது அதுகளை நாங்க செய்யணும் அஹ் அந்த இதுகள் தேங்காய் மட்டைகள் என்ன தெம்பில குடிச்சு போட்டு போட்டிருப்பாங்க அதெல்லாம் வெட்டி துண்டாக்கி அதை காய வச்சுக்கணும் அல்லது பெட்டி வச்சு தண்ணி நிக்காத மாதிரி பாருங்க இந்த காணுகள் விஷயமா அந்த பீலி எல்லாம் வந்து அடைச்சிருக்கும் நாம யாரும் பீலிகள் வந்து கிளீன் பண்றல வீட்டுகளில் ஏன்னா மாறி இருக்கிறார்கள் மற்ற ஆக்களுக்கு எல்லாம் அந்த பீலிகளுக்குள்ள அடைச்சு போயிருந்தோம் தண்ணி நிற்கும் ஓடாம அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ள அந்த முட்டை வந்து திருப்பி பொறிச்சி பெரிய நுடம்பு ஆ மாறிடும் ஆகவே தயவு செய்து நீங்க எல்லாருமே இதுல பங்கெடுக்கணும் வீட்டு வேலை சிங்கி என்ன செய்வோம் தெரிஞ்சுன்னா ஒரு கோப்பையை வைப்பான் சிங்கில ஓட்ட அந்த டெப்பு லீக் இருந்த நிலைமை என்ன செய்யற வளமையா அதுக்கு ஒரு கோப்பை வைக்கிற அந்த கோப்பை தண்ணி சேர்ந்து தெரியும் அதுல நுழம்பு தெரியும் நம்ம ஒவ்வொரு நாள் மாத்திரம் இல்லையே அப்ப இதெல்லாம் காவலம் இந்த பீரியட்ல இதெல்லாம் பாருங்க ஒரு ஒரு கேஸ் வந்துச்சு ஒரு அப்பா ஒரு ஆள் அவர் தொடர்ந்து படுக்கையில பெட்ல இருக்கிற அவருக்கு கட்டில இருக்குல்ல தண்ணி பிடிச்சு போட்டு வைக்கிற இப்படி ஒரு கோப்பையில இருந்து நுழம்பு குடம்பி எடுத்திருக்காங்க பிஎச்ஐ மாதிரி போய் எங்க இருந்து இந்த நுழம்பு வந்த ஒரு பிள்ளைக்கு எங்கன்னு வந்தா அந்த ஏரியா வீட்டுல வந்து நுழம்பு எங்க வந்த எங்க பெரிய வருவாங்க தேடி போக கூட கட்டில இருக்குல்ல ஒரு சின்ன ஒரு கோப்பை ஒரு தெரியாது அது எத்தனை நாளைக்கு தானியம் தெரியாது சரியா அப்படி வைக்க மறந்து போறானே இப்படி வீட்டு வேலை நம்மளுக்கு தெரியாம சின்ன சின்ன கண்டெய்னர்கள் அதுகள் இன்னைக்கு போய் எல்லாரும் வீட்டு வேலை பாருங்க கிளீன் பண்ணுங்க சரியா எப்படி செய்யும் சொல்லிச்சுன்னா நாங்க ஒரு உயிராபத்து வந்ததுக்கு போற வாழ்க்கை ஆகாமக்கு வருமுன்னு நாங்க சாக்குறதுக்கு இந்த வேலை திட்டத்தை நீங்க எல்லாரும் செய்யணும் இதுல எல்லா விடயங்களும் இதுக்கு கொண்டு வாய்க்கு பாருங்க சரியானே எல்லா விஷயங்களும் இதுக்கு அறிகுறி என்ன எப்ப ரத்தம் பாக்கணும் ரெண்டு நாள் தாண்டி தாண்டிச்சு காய்ச்சல் ரெண்டு நாள் தாண்டிது தாண்டிட்டு கட்டாயம் பிளட் கவுண்ட் செய்யணும் சரியானே அது எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் பிளட் கவுண்ட் செய்யலாம் வந்து ஃபுல் பிளட் கவுண்ட் பாக்குறது அதை கட்டாயம் செய்யுங்க சரியான மற்றது அண்டிஜென் என் எஸ் ஒன் அண்டிஜென் டெஸ்ட் எல்லாம் இருக்கு அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருக்கு விலை கூட அது டெங்கு தான் பாக்குறது டிரெக்டா பாக்கலாம் இது வந்து டெங்கா இருக்கலாம் சரி சந்தேகப்படக்கூடிய டெஸ்ட் தான் அது வெளியில செய்யறாலும் முன்னூறு ரூபாய் நானூறு ரூபாய் வரும் ஹாஸ்பிட்டல்ல ஃப்ரீயா செய்யலாம் சரியானே ஆகவே ரெண்டு நாள் தாண்டி தான் வெண்டைக்கு காய்ச்சல் வந்தா நாளைக்கு ஒரு நாள் முடியுது நாளை அன்னைக்கு ரெண்டு நாள் முடியுது அப்படியே காய்ச்சல் காய்ச்சதுன்னா நீங்க பிளட்டை செக் பண்ணி பார்க்கணும் இது நாற்பத்தெட்டு மணிக்கு தாண்டக்குள்ள கட்டாயம் ரத்தத்தை செக் பண்ணுங்க

வீடு வீட்ட உள்ள சூழல் உலகம் நாங்க நாங்க விட்டோம் பன்னெண்டு மணிக்கு நாங்க போறோம் ஹாஸ்பிட்டல் அவுட் சைட் எல்லாத்தையும் நாங்க கிளீன் பண்ண போறோம் எல்லாரும் ஒரு பேக் எடுத்துட்டு க்ளவுஸை போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ண போறோம் நீங்க எல்லாரும் செய்வோம் செய்தாங்க நம்ம நம்ம பாட்டுக்கு நானும் எந்த ஊருன்னு நினைச்சிருவானே நுழம்பு உங்களோட ஊடு உங்களுக்கு நுழம்பு இல்லை பக்கத்து நுழம்பு உங்களுக்கு அது பறந்து வரும் தூரத்துல இருக்கு அதனால நீங்க எல்லாத்தையும் தான் பார்க்கணும் கேட்டு விடைபாருங்க நன்றி சாலை